தமிழகத்தில் தேஜ கூட்டணி ஆட்சி அமைவது உறுதி. அந்த ஆட்சியில் பாஜக அங்கம் வகிக்கும் என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தமிழக நாளிதழுக்கு அளித்த பேட்டியின் முழு தமிழாக்கத்தை உங்களுக்காக சிறப்பாக தொகுத்து வழங்குகிறோம். அந்த பேட்டியில் பிரதமர் மோடி தலைமையிலான பதினோரு ஆண்டு ஆட்சியின் மிகப்பெரிய சாதனையாக எதை கருதுகிறீர்கள் என்ற கேள்விக்கு, என்னை பொறுத்தவரை மோடி அரசின் மிகப்பெரிய சாதனை என்பது முன் எப்போதும் இல்லாத வகையில் இந்தியாவின் வளர்ச்சியை உறுதிப்படுத்தி இருப்பதுதான். கடந்த இரண்டாயிரத்தி பதினான்கில் ஆட்சிக்கு வந்த போது நிர்வாகம் சீரிழந்து கிடந்தது. உள்நாட்டு பாதுகாப்பு நிலைமை மிகவும் மோசமாக இருந்தது. வங்கிகளும் மோசமான நிலையில் இருந்தன. மொத்தத்தில் பலவீனமான ஐந்து நாடுகளில் ஒன்றாக india இருந்தது. தற்போது அந்த காட்சி முழுமையாக மாறிவிட்டது. இப்போது உலகின் வலுவான மிகப்பெரிய பொருளாதாரம் உள்ள நான்கு நாடுகளில் இந்தியாவும் ஒன்று. வங்கிகள் லாபத்தில் இயங்குகின்றன. வாரா கடன் அளவு இரட்டை இலக்கத்திலிருந்து இரண்டு புள்ளி மூன்று சதவிகிதமாக குறைந்துள்ளது. வறுமை கோட்டுக்கு கீழ் இருந்த இருபத்தி ஆறு கோடி பேர் அதிலிருந்து மீண்டிருக்கின்றனர். எண்பது கோடி மக்களுக்கு இலவச எரிவாயு, ஐந்து லட்சம் ரூபாய்க்கான இலவச சுகாதார காப்பீடு, ஐந்து கிலோ இலவச கோதுமை அல்லது அரிசி, மின்சாரம், குடிநீர் என மத்திய அரசின் நலத்திட்டங்கள் சென்றடைகின்றன. ஏழை மக்களுக்கு எழுபது ஆண்டுகளாக கிடைக்காத வரலாற்று சிறப்புமிக்க வளர்ச்சியை பதினோரு ஆண்டுகளில் மோடி சாத்தியப்படுத்தியிருக்கிறார் என்று கூறினார். மொத்த உள்நாட்டு உற்பத்தி வெறும் எண்கள் மட்டுமே, உண்மையான பொருளாதார வளர்ச்சியை பிரதிபலிக்கவில்லை என எதிர்க்கட்சிகள் விமர்சித்து வருகின்றனவே என்ற கேள்விக்கு, மொத்த உள்நாட்டு உற்பத்தி இரண்டு லட்சம் கோடி டாலரிலிருந்து நான்கு புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் லட்சம் கோடி டாலராக இரட்டிப்பானதை கூட பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஆனால் மூலதன செலவு ஒன்று புள்ளி ஒன்பது பூஜ்ஜியம் லட்சம் கோடி ரூபாயிலிருந்து பத்து புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் லட்சம் கோடி ரூபாயாக உயர்ந்தது எப்படி? இது வளர்ச்சிக்கான ஒரு மைல்கல் இல்லையா? தனிநபர் வருமானம் அறுபத்தி எட்டாயிரத்து ஐநூற்றி எழுபத்தி இரண்டு ரூபாயிலிருந்து இரண்டு மடங்கு உயர்ந்து ஒரு லட்சத்து முப்பத்தி மூன்றாயிரத்து நானூற்று எண்பத்தி எட்டு ரூபாயாக அதிகரித்திருக்கிறது. குற்றம் சாட்டுவோர் இது குறித்து என்ன சொல்ல போகின்றனர்? அந்நிய நேரடி முதலீடு நூற்று நாற்பத்தி மூன்று சதவீதம் உயர்ந்திருக்கிறது. சராசரி பணவீக்கம் பத்து புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் சதவிகிதத்திலிருந்து நான்கு புள்ளி ஆறு பூஜ்ஜியம் சதவீதமாக குறைந்திருக்கிறது. அது அவ்வளவு எளிதில் குறைந்து விடுமா? அந்நிய செலாவணி கையிருப்பு இரண்டு மடங்கு அதிகரித்து அறுபத்தி ஐந்தாயிரத்து நானூறு கோடி ரூபாய் டாலராக இருந்திருக்கிறது. சர்வதேச அளவிலான டிஜிட்டல் பரிவர்த்தனையில் இந்தியாவின் பங்கு ஐம்பது சதவீதத்துக்கும் அதிகம். நாற்பத்தி நான்கு லட்சம் கோடி ரூபாய்க்கு நேரடி பணப்பரிமாற்றம் நடந்திருக்கிறது. இதையெல்லாம் சாதனை என்று சொல்லாமல் வேற என்ன சொல்வது என்றார். மோடி அரசின் லட்சியமாக சுயசார்பு india திட்டம் இருக்கிறது. தற்போதைய உலகளாவிய சூழலில் அது வெற்றி பெற்றதாக சொல்ல முடியுமா என்ற கேள்விக்கு, பாதுகாப்பு துறையில் ஒன்று புள்ளி மூன்று பூஜ்ஜியம் லட்சம் கோடி மதிப்பிலான பொருட்களை உற்பத்தி செய்து அதில் இருபத்தி ஓராயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான தளவாடங்களை ஏற்றுமதி செய்திருக்கிறோம். இதை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்குள் ஐம்பதாயிரம் கோடி ரூபாயாக உயர்த்துவதே இலக்கு.
உள்நாட்டு மொபைல் உற்பத்தி இருபத்தி ஆறு சதவிகிதத்திலிருந்து தொன்னூற்று ஒன்பது சதவிகிதத்தை கடந்துள்ளது. இரண்டாயிரத்தி பதினான்கில் இருபது சதவிகிதம் பொம்மைகள் மட்டுமே இந்தியாவில் தயாராகின. இப்போது அப்படி இல்லை என்று கூறினார். மத்திய அரசின் கிழக்கு நோக்கிய கொள்கை எந்த அளவுக்கு வெற்றி அடைந்துள்ளது? கடந்த பதினோரு ஆண்டுகளில் வடகிழக்கு மாநிலங்கள் எந்த அளவுக்கு பயனடைந்துள்ளன என்ற கேள்விக்கு மோடி அரசு வடகிழக்கு மாநிலங்களுக்கு எப்போதுமே முன்னுரிமை அளிக்கிறது. அனைத்து வடகிழக்கு மாநில தலைநகரங்களும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள் ரயில், விமானம், சாலை வழியாக இந்தியாவின் பிற பகுதிகளுடன் இணைக்கப்படும். கடந்த பதினோரு ஆண்டுகளில் வடகிழக்கு மாநிலங்கள் பெரும் மாற்றத்தை அடைந்துள்ளன. அரசின் விடாமுயற்சியால் போடோ, உல்பா உள்ளிட்ட பல்வேறு ஆயுத குழுக்களுடன் பன்னிரண்டு அமைதி ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியுள்ளன. திரிபுராவில் புரு குடும்பங்களை மீள் குடியேற்றுவதற்காக நிலம் வழங்கப்பட்டு ஏழாயிரம் குடும்பங்கள் மறுவாழ்வு பெற்றன. கடந்த பதினோரு ஆண்டுகளில் வடகிழக்கு மாநிலங்கள் பெற்ற நன்மைகள் முந்தைய எந்த ஒரு ஆட்சிகளுடனும் ஒப்பிட முடியாது என்று கூறினார். லோக்சபா தொகுதிகள் மறுவரையறை செய்யப்பட உள்ளன. அதை எதிர்த்து தமிழக சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றியுள்ளனர். தமிழகத்துக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் இந்த திட்டத்தை ஏன் செயல்படுத்துகிறீர்கள் என்ற கேள்விக்கு முதலில் உண்மை என்ன என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். லோக்சபா தொகுதி மறுவரையறை தொடர்பாக ஏதேனும் சட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டு இருக்கிறதா அல்லது லோக்சபா தொகுதி எல்லை நிர்ணய முறை என ஏதேனும் முடிவு செய்யப்பட்டுள்ளதா? இப்போது இந்த பிரச்சனையை திமுக ஏன் எழுப்புகிறது என்றால், கட்சி தலைவர் மகன் உதயநிதியை முன்னிலைப்படுத்துவதால் எழுந்த உட்கட்சி பூசல்கள், திமுகவினரின் ஊழல், மோசமடைந்த சட்டம் ஒழுங்கு போன்றவற்றிலிருந்து தமிழக மக்களின் கவனத்தை திசை திருப்பத்தான். இப்படியெல்லாம் இல்லாத விஷயங்களை சொல்லி அதை பூதாகரப்படுத்துகின்றனர். உண்மையிலேயே தொகுதி வரையறையை செயல்படுத்தும் போது தமிழகத்துக்கு எந்த அநீதியும் நடக்காது எனவும் அனைவருடனும் ஆலோசனை நடத்தப்படும் எனவும் ஏற்கனவே நான் தமிழகத்துக்கு வந்தபோது தமிழக மண்ணில் வைத்தே உறுதியாக சொல்லி இருக்கிறேன். மேலும் மோடி அரசு தமிழகத்துக்கு உரிய நிதியை தரவில்லை எனவும் திமுக தரப்பு கூப்பாடு போடுகிறது. உண்மையில் இரண்டாயிரத்து பதினான்குக்கு முந்தைய பத்து ஆண்டுகளில் காங்கிரசுடன் திமுகவும் அங்கம் வகித்த ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசில் மொத்தம் ஒன்று புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் லட்சம் கோடி ரூபாய் மட்டுமே தமிழகத்துக்கு நிதியாக வழங்கப்பட்டது. ஆனால் பாஜக அரசு கடந்த பத்து ஆண்டுகளில் ஐந்து புள்ளி நான்கு எட்டு லட்சம் கோடி ரூபாய் வழங்கியுள்ளது. இது அவர்கள் வழங்கியதை விட மூன்றரை மடங்கு அதிகம். இது தவிர உட்கட்டமைப்புக்கு ஒன்று புள்ளி நான்கு மூன்று லட்சம் கோடி, சாலைகளுக்கு அறுபத்தி மூவாயிரம் கோடி, ரயில்வேக்கு எழுபத்தி ஏழாயிரம் கோடி, பதினோரு மருத்துவக் கல்லூரிகளுக்கு இரண்டாயிரம் கோடி, வீடுதோறும் குடிநீர் திட்டத்துக்கு ஒன்று புள்ளி ஒன்று ஒன்று லட்சம் கோடி ரூபாய் என தமிழகத்துக்கு ஏராளமாக மத்திய அரசு செலவிட்டுள்ளது. திருச்சியில் இருபதாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களுக்கு பிரதமர் மோடி அடிக்கல் நாட்டினார். எங்களை பொறுத்தவரை தமிழக வளர்ச்சிக்கு நாங்கள் செய்ததில் எங்களுக்கு முழு திருப்தி உள்ளது. திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு மோசமாக உள்ளதால் பெரிய முதலீடுகள் வராமல் போய்விட்டன. திமுக அரசு தன் பங்கை ஆற்ற தவறிவிட்டது.
என்று கூறினார். ஒரு பக்கம் நிதி தரவில்லை என்று திமுக சொல்கிறது, மறுபக்கம் நிதி தவறாக பயன்படுத்துகிறது என்கிறீர்கள் என்ற கேள்விக்கு, தமிழகத்தில் மத்திய அரசின் திட்டங்கள் செயல்படுத்தப்படாமலும் குறைபாடுகளுடன் செயல்படுத்துவதாலும் பாதிக்கப்பட்டுள்ளன. மேலும் மத்திய அரசின் திட்டங்களை தவறாக திமுக அரசு சித்தரிக்கிறது. பல திட்டங்களை ஏற்றுக்கொள்ளவில்லை. பெயரளவில் அவர்கள் செயல்படுத்திய திட்டங்களும் ஊழல் குற்றச்சாட்டுகளில் இருக்கின்றன. ஐ சி டி எஸ் நிதி தவறாக பயன்படுத்தப்படுவதாக மத்திய கணக்கு தணிக்கை அறிக்கை குற்றம் சாட்டியுள்ளது. தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்திலும் ஏராளமான ஊழல் புகார்கள் உள்ளன. பிரதமரின் மாத்ருவந்தனா யோஜனா திட்டத்தில் முந்தைய நிதி ஒதுக்கீட்டை முறையாக செலவு செய்யவில்லை. ஆனால் அடுத்த தவணையை விடுவிக்குமாறு திமுக அரசு கோருகிறது. வீடுதோறும் குடிநீர் வழங்கும் ஜல்ஜீவன் மிஷன் திட்டத்திலும் போலி இணைப்புகள் என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதுபோல் வீடு கட்டும் திட்டத்திலும் தகுதியற்றவர்களுக்கு வீடுகளை வழங்கி உண்மையான பயனாளிகளை ஏமாற்றுவதாக புகார்கள் கூறப்படுகின்றன என்று கூறினார். சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டால் தான் பெரிய முதலீடுகள் வராமல் போய்விட்டன என்கிறீர்கள், அப்படி என்ன பாழ் போய்விட்டது என்ற கேள்விக்கு, தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கு நிலைமை பற்றி இனியும் மறைத்து வைக்க ஒன்றும் இல்லை. ஒரு மாநிலத்தின் சட்டம் ஒழுங்கு மோசமான நிலைக்கு செல்லும் போது அதன் விளைவுகளை அதிகமாக சந்திப்பது பெண்கள், விளிம்பு நிலை மக்கள் மற்றும் ஏழைகள். தேசிய குற்ற வாரிய ஆவணங்களின்படி பார்த்தால் பட்டியல் ஜாதியினருக்கு எதிரான குற்றங்கள் நாற்பது சதவிகிதம் அதிகரித்துள்ளன. தலித் பெண்கள் மீதான பாலியல் வன்கொடுமை வழக்குகளில் இருபத்தி ஓரு சதவிகிதம் மட்டுமே தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. இது தேசிய அளவில் முப்பத்தி ஒன்பது புள்ளி ஓரு சதவிகிதமாக இருக்கிறது. நெல்லையில் தலித் பிரதிநிதிகள் பதவியேற்க கூட அனுமதிக்கப்படவில்லை. கவர்னர் தலையிட வேண்டியிருந்தது. தலித் பஞ்சாயத்து தலைவர்களுக்கு நாற்காலி மறுக்கப்பட்டு தரையில் அமர வேண்டிய கட்டாயம் நிலவுகிறது. ஊழல் அனைத்து எல்லைகளையும் தாண்டி விட்டது. திமுகவின் ஊழல் பட்டியல் மிக நீளமானது. முப்பத்தி ஒன்பதாயிரத்து எழுநூற்று எழுபத்தி ஐந்து கோடி ரூபாய் மதுபான ஊழல், ஐந்தாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் மணல் ஊழல், மூவாயிரம் கோடி ரூபாய் எல்காட் ஊழல், நான்காயிரத்து நானூறு கோடி ரூபாய் எரிசக்தி ஊழல், மூவாயிரம் கோடி ரூபாய் போக்குவரத்து துறை ஊழல் என ஏராளம். வேலைக்காக விண்ணப்பிப்பவர்களிடமிருந்து லட்சக்கணக்கில் பணம் வசூல் நடக்கிறது. தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் ஒரு நபருக்கு நாற்பத்தி ஓராயிரத்து ஐநூற்று மூன்று ரூபாய் மோசடி நடந்துள்ளது. அப்படி என்றால் மொத்த தொகையை கற்பனை செய்து பாருங்கள் என்றார். சரி, இவ்வளவு சொல்கிறீர்கள், மத்திய அரசால் அதை கட்டுப்படுத்த முடியாதா என்ற கேள்விக்கு, தமிழகத்தில் திமுக ஆட்சியில் போதைப் பொருள் பயன்பாடு, மதுபான மாஃபியா, மணல் மாஃபியா ஆகியவை உச்சத்தில் இருக்கின்றன. ஆனால் சட்டம் ஒழுங்கு என்பது மாநில பிரச்சனை. எனவே தேசிய குற்றவியல் அமைப்புகளுக்கு உள்ள அதிகார வரம்பிற்குள் தமிழகத்தில் உள்ள அந்த கும்பல்களை கைது செய்ய நாங்கள் முயற்சிக்கிறோம் என்றார். தமிழகத்தில் உரிய ஆவணங்கள் இல்லாமல் அல்லது போலி ஆவணங்களுடன் வங்கதேசத்தினரும் ரோஹிங்கியாக்களும் சட்டவிரோதமாக குடியேறியிருப்பதாக கூறப்படுகிறதே என்ற கேள்விக்கு, தமிழகத்தில் எங்கள் அரசு அமைந்ததும் சட்டவிரோத குடியேறிகள் இல்லாத மாநிலமாக தமிழகத்தை நிச்சயம் மாற்றுவோம் என்றார். எங்கள் அரசு என்கிறீர்கள், கூட்டணி ஆட்சியை அமையுமா என்ற கேள்விக்கு, சட்டசபை தேர்தலுக்கு பின் தமிழகத்தில் நிச்சயமாக தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு அமையும். அதில் பாஜகவும் ஒரு அங்கமாக கண்டிப்பாக இருக்கும் என்று கூறினார். இவ்வளவு உறுதியாக சொல்கிறீர்களே, எது நம்பிக்கையை கொடுக்கிறது என்ற கேள்விக்கு, லோக்சபா தேர்தல் முடிவுகளின் அடிப்படையில் நீங்கள் ஆராய்ந்து பார்த்தால் தேசிய ஜனநாயக கூட்டணியே வெற்றி பெறும். எனவே சட்டசபை தேர்தலில் கூடுதல் பிரச்சாரத்தின் வாயிலாக ஓட்டுகளை திரட்டினால் எங்கள் அரசு அமையப் போவது நிச்சயம் என்று கூறினார். இந்து மத வெறுப்பு பிரச்சாரத்தில் திமுக ஈடுபட்டுள்ளது. இதை அரசியல் பிரச்சனையாக பாஜக கொண்டு செல்லுமா என்ற கேள்விக்கு, இங்கு ஒரு பிரச்சனையை நாங்கள் உருவாக்க தேவையில்லை. எந்த ஒரு மத சித்தாந்தத்துக்கும் எதிராக அவர்கள் பேசினால் தன்னிச்சையாகவே மக்களை விரோதித்துக் கொள்கின்றனர். நாங்கள் எதுவும் செய்ய தேவையில்லை. அவர்களின் பாவங்களுக்கு தக்க தண்டனையை தமிழக மக்கள் கொடுப்பர் என்று கூறினார். பொது சிவில் சட்டத்தை இன்னும் ஏன் கொண்டு வரவில்லை என்ற கேள்விக்கு, பாஜக அரசு எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் பொது சிவில் சட்டத்தை கொண்டு வர நாங்கள் முயற்சி செய்து வருகிறோம். பல மாநிலங்கள் அதற்கான குழுக்களை அமைத்துள்ளன. உத்தரகண்டில் ஏற்கனவே அமலுக்கு வந்துவிட்டது. மற்ற மாநிலங்களில் இதற்கான நடவடிக்கைகள் துவங்கப்பட்டுள்ளன என்று கூறினார். லவ் ஜிஹாத் தொடர்பான சட்டத்தை கொண்டு வர மகாராஷ்டிரா அரசு திட்டமிட்டுள்ளது. இதுபோன்ற சட்டத்தை மத்திய அரசு கொண்டு வருவது பற்றி பரிசீலிப்பீர்களா என்ற கேள்விக்கு, மத்திய அரசு கொண்டு வந்த மூன்று குற்றவியல் சட்டங்கள் அனைத்தையும் உள்ளடக்கி இருக்கின்றன. எனினும் மகாராஷ்டிரா மாநில அரசின் சட்டம் வரும்போது அது பற்றி யோசிப்போம் என்று கூறினார். மேற்கு வங்கத்தில் இந்துக்கள் மீது தொடர்ந்து தாக்குதல்கள் நடக்கின்றன. முர்ஷிதாபாத் வன்முறைக்கு பிறகும் கூட அந்த மாநில அரசு எந்த வலுவான நடவடிக்கையும் எடுக்கவில்லையே என்ற கேள்விக்கு, மேற்கு வங்க அரசுக்கு மத்திய உள்துறை அமைச்சகம் சில அறிவுறுத்தல்களை வழங்கியதோடு அறிக்கைகளை கேட்டுள்ளது. அங்கு பாஜக அரசு அமையும் போது இது போன்ற பாகுபாடு கொடுமையிலிருந்து மக்கள் விடுவிக்கப்படுவர். ஓட்டு வங்கிக்காக அங்குள்ள திரிணாமுல் காங்கிரஸ் அரசு நடுநிலையுடன் செயல்படவில்லை என்று கூறினார். கடந்த சில மாதங்களாகவே பாஜக தலைவர் பதவிக்கு பல்வேறு பெயர்கள் கூறப்படுகின்றன. யார் அடுத்த தலைவர் என்ற கேள்விக்கு, இதுவரை அடுத்த பாஜக தலைவர் யார் என தீர்மானிக்கவில்லை, வெகு விரைவில் முடிவு செய்யப்படும் என்று கூறினார்.
இத்துடன் இன்றைய mukkiya seithigal நிறைவடைந்தன. மீண்டும் நாளை காலை எட்டு மணிக்கு உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.